119வது சங்கீதம் 172வது வசனம். 119.
உமது கற்பனைகளெல்லாம் நீதி உள்ளவைகள். ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும்.
ஒரு அல்லேலூயா. இந்த நாவு வசனத்தை சொல்றதுக்கு பயன்படுதா? இந்த நாவு மற்ற வீட்டுக்காரங்களுக்கு கதையை சொல்றதுக்கு பயன்படுதா? யோசிச்சு பாரு. விசுவாசியே, கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, நீ 4 பேர்கிட்ட பேசுகிற, உன் கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட பேசலாம், உன் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட பேசலாம். நீ பேசும்போது இந்த நாவு வசனங்களை அடிப்படையாய் வைத்து பேசுகிறதா, இல்லை தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுகிறதா? நீ நல்லா சிந்தித்துக்கணும். இந்த நாவு வசனத்தை விவரிக்கிறதா, இந்த நாவு வசனத்தை பேசுகிறதா இருக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த நாவு தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. உனக்கிட்ட ஒரு ஆளு ஏதாவது அப்படி பேச வராங்கன்னா நீ வசனத்தின் மூலமா பேசு. ஆமென். உன்னை யாராவது அப்படி பேச வந்தா நீ வசனத்தின் மூலமா பேசு. இல்ல பாருங்க, வசனம் இப்படி சொல்லுது, நம்ம அப்படி எல்லாம் பேசக்கூடாது. வசனம் இப்படி சொல்லுது, வசனத்தை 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 எடுத்து போடு, உன் நாவு கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கும். இது நம்ம அப்படி இல்லை. ஒரு ஆள் தொடங்கிட்டாங்கன்னா அடுத்த ஆள் ஆமாக்கா ஆமா மைனி அப்படி இப்படின்னு நம்ம ஒன்றுக்கு ரெண்டா தொடங்கி இந்த நாவு எங்கேயோ போய் நிற்கும். ஒரு அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைய, என் அன்பு தேவ ஜனமே, வசனத்தை விவரிக்கிற நாவா இருக்க வேண்டும். ஆமே.